அடுத்த நட்சத்திரம் நாலாவது நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரம். இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இரண்டாவது நட்சத்திரமான மிருகசீரிஷ நட்சத்திரத்தை இவங்க பயன்படுத்தணும். அப்போ மிருகசீரிஷம் நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் ஸ்ரீ சந்திர சூரியேஸ்வரர், ஒசூரில் சந்திர சூரியேஸ்வரர்னு சுவாமி இருக்கார். சரிங்களா? சந்திர சூரியேஸ்வரர் நிறைய இடங்கள்ல சிவன் ஆலயத்தில் இந்த சந்திர சூடேஸ்வரர் இருக்காங்க. அப்போ நம்ம அவ்வளோ தூரம் போக முடியாட்டி கூட உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஸ்ரீ ச சந்திர சூடேஸ்வரரோட படமோ அல்லது வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் இருக்கக்கூடிய இடத்துல போய் கூட நீங்கள் அந்த சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பண வரவு கட்டாயம் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரத்திற்கு பண வரவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் எதுனா மிருகசீரிஷ நட்சத்திரம். இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வத்தை நீங்கள் வழிபட்டுட்டு வரும்போது உங்களுக்கு பணம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையாகவே இருக்காது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா என்ன தேவை இருக்கோ அந்த தேவைக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தேவை அதிகமாக இருக்கும், பண வரவு கம்மியாக இருக்கும். அப்போ தான் நம்ம வந்து எதை செஞ்சால் பணம் வரும் அப்படிங்கிறத பற்றினா ஒரு ஆராய்ச்சிக்கு நம்ம போவோம். அப்போ நம்ம நட்சத்திரத்திற்கு உண்டான சில விஷயங்களை நம்ம செய்யும்போது கண்டிப்பாக நம்ம பண வரவு அப்படிங்கிறது நமக்கு கட்டாயம் கிடைக்கும். சரிங்களா? இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்திற்கான சிம்பிள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மான் தலை, மானுடைய தலை, அடுத்தது தேங்காயுடைய கண், அந்த மூன்று கண் இருக்கு இல்லைங்களா, அந்த தேங்காயுடைய கண். இந்த ரெண்டு சிம்பிளையும் நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு உண்டான பண வரவுகள் அப்படிங்கிறது சூப்பராக இருக்கும். அடுத்தது இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆறாவது நட்சத்திரமான ஆயில்ய நட்சத்திரம். இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரங்க மூலமாக நீங்கள் எந்த ஒரு காரியத்தை செஞ்சீங்கனாலும் உங்களுக்கு அது வெற்றியை கொடுக்கும். உங்கள் வீட்டிலையே இந்த ரெண்டாவது நட்சத்திரம் ஆறாவது நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு குழந்தைங்க பிறந்திருந்தா அதுக்கப்புறம் தான் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அடைஞ்சிருப்பீங்க. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள், கட்டாயம் அது உண்மையாக தான் இருக்கும். சரிங்களா? அப்போ இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் நீங்கள் எந்த ஒரு வேலையை செஞ்சீங்கனாலும் மிகச்சிறப்பான முறையில் அது வெற்றியை நோக்கி நம்மளுடைய பயணத்தை நமக்கு அமைச்சு கொடுக்கும். சரிங்களா? நீங்கள் இந்த ஆதி அதாவது இந்த ஆயில்ய நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள் ஏதாவது ஒரு காரியத்தை செய்ய போகும்போது ஆதிசேஷன் வழிபாடு பண்ணிட்டு நீங்கள் போயிட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயம் வெற்றியை கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆயில்ய நட்சத்திரத்திற்கான சிம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்ப்பம், அதாவது நாகர் கூட பிடிச்சிருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய அந்த மாதிரி படம், அதாவது பெருமாள் ஆதிசேஷன் நல்லா பெருசாக அஞ்சு தலை நாகம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய சர்பத்துடைய படம் நீங்கள் வச்சு வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்குண்டான வெற்றி அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். அடுத்தது அம்மி. அம்மிக்கல் எல்லோரும் நம்மளாம் இப்போ பயன்படுத்துகிறதே இல்லை. அம்மிக்கல், ஆட்டாங்கல், உரல் இதெல்லாம் வந்து நம்ம பயன்படுத்துகிறதே இல்லை. அந்த அம்மிக்கல்லை நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஒன்றுமே வேண்டாங்க, ஒரு சின்ன ஒரு சட்னி அரைக்கணுன்னா கூட நீங்கள் அம்மிக்கல்லை யூஸ் பண்ணுங்கள். அந்த அம்மி அம்மியோட சிம்பிளை நீங்கள் பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி அப்படிங்கிறது கட்டாயம் கண்டிப்பாக கிடைக்கும். யாருக்கு? ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு. எங்கேங்க நாங்கள் வந்து ஜென்ஸ், நாங்கள் எங்கே அம்மியால் அரைக்கிறது அப்படின்னா அரை அதை அரைச்சி தான் ஆகணும் அப்படின்னு இல்லை. வீட்டில் அம்மி இருந்தால் கூட நம்ம அதை பார்த்துட்டு போகும்போது, இல்லை நம்ம ஒரு கடனே கொடுக்க போகிறோன்னா அந்த சிம்பிள் மேலே நம்ம வச்சு எடுத்துகிட்டு போய் அந்த பணத்தை கொடுக்கும்போது அந்த கடனானது நமக்கு கட்டாயம் நிவர்த்தி ஆகும். சரிங்களா? அது கடனாக இருந்தாலும் சரி, நோயாக இருந்தாலும் சரி, வழக்காக இருந்தாலும் சரி, நம்ம எந்த ஒரு காரியத்துக்கு வெற்றி பெறக்கூடிய காரியங்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி செய்யும்போது நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். சரிங்களா?